அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு throughout Tamil Nadu and Andhra Pradesh phone பண்ணும்போது சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சார் தெரியாமல் ஒரு லேண்டை வாங்கிட்டேன் சார், தெரியாமல் இந்த தவறு செஞ்சிட்டேன் சார், தெரியாமல் என்கின்ற வார்த்தையை அடிக்கடி திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அதாவது சட்டம் என்பது நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது அரசாங்கம் வந்து எல்லா சட்ட விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்காது. அதாவது கெசட்டில் பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா அந்த சட்டம் வந்து எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் என்பது தான் ஒரு அனுமானம், ப்ரிசம்ஷன் அது. அதனால் எனக்கு இந்த சட்டம் வந்ததே தெரியாது, இந்த சட்டம் இருப்பதே எனக்கு தெரியாது, இல்லை அந்த சட்டத்தை எனக்கு புரிந்து கொள்ளவில்லை, அதனால் நான் தவறு செய்து விட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது நிச்சயமாக சட்டம் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவ விஷயம் இல்லை. அதனால் என்ன செய்யப்பட வேண்டும்? உங்களை சார்ந்த விஷயங்கள் அடிப்படையாக நீங்கள் வந்து சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன்லாம் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோக்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இது போன்ற சட்ட விஷயங்கள், சமுதாய விஷயங்களை நிறைய வீடியோக்களை நம்மளுடைய யூடியூப்பில் போட்டிருக்கோம். நீங்கள் போய் அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா சில விஷயங்கள் திரும்ப திரும்ப போடப்பட்ட மாதிரி இருக்கும், ஆனால் வித்தியாசங்கள் இருக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் கேட்ட டவுட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா சட்டம் என்பது சமுத்திரம் போன்றது. அதனால் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து பதிவிட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். சட்டம் தெரியாது என்று ஒரு நண்பர் சொல்லுகிறார் என்றால் அதை சட்டப்படி நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளாது. இவ்வளோதான் விஷயம். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நமக்கு அடிப்படையாக தெரிய வேண்டிய சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நண்பர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறாருன்னா அவர் சம்பந்தப்பட்ட சட்டங்கள், குறைந்தபட்ச சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் எந்த தொழிலில் நாம் இருக்கிறோமோ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட சட்டங்களை நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கிறது, தெரியாத ஒரு விஷயத்தை நாம் எடுக்கிறோம் என்றால் வழக்கறிஞர் நண்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் நண்பர்கள்னால் அவர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கொள்ளலாம். வழக்கறிஞர்கள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கறிஞர்களுக்கும் எல்லா சட்டங்களும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சில நண்பர்கள் சிவில் கேஸில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க வழக்கறிஞர் நண்பர்கள். சில பேர் கிரிமினலில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. சில பேர் இந்த லோன் கொடுக்கக்கூடிய இந்த டிஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி வழக்குகளில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் எது எதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அப்படின்னு பார்த்து அவங்கக்கிட்ட போய்ட்டு நீங்கள் வந்து சஜஷன் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை பயக்கும். சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, போனால் வழக்கறிஞர்களுக்கு வந்து ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் கொடுக்கணும், ஏன் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் சில விஷயங்களை சரியாக விசாரிக்காமல் போய் மாட்டிப்பாங்க. இப்போ லேண்டெல்லாம் வாங்குறாங்க, ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா சொல்லுங்களேன், ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு லேண்டு வாங்குறவங்க ஒரு வழக்கறிஞரை பார்த்து ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ கொடுத்து அவங்கக்கிட்ட ஒரு கன்சல்டிங் வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பத்து லட்ச ரூபாய் லேண்டுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணணும். அதுவும் ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு தெரியாதுன்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். இது யதார்த்தத்துக்காக சொல்கிறது. மாதிரி பல வழக்குகளை நான் பார்த்துருக்கிறேன். கோடிக்கணக்கில் பணம் போட்டு வாங்குவாங்க. அந்த வழக்கறிஞரை போய் பார்த்து சஜஷன் கேட்டு வாங்குவதற்கு ஒரு ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஒரு பத்து ரூபாய் பத்து ரூபாய் கூட இருக்கட்டும், நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க கன்சல்டிங் ஃபீஸ். பட் அதனால் உங்களுக்கு பெரிய லாபம் இருக்கும், சட்ட சிக்கல் இல்லாமல் இருந்துவிடும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கெயின். அதெல்லாம் வந்து நம்ம அந்த செலவை செய்யணுமேன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா போய் தெரியாமல் எல்லாருமே மாட்டுறதில்லை, சில பேர் போய் மாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வழக்குகளை நான் பார்த்துருக்கிறேன். அதனால் நான் நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், சட்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் இருக்கின்ற நிறுவனம், நீங்கள் இருக்கின்ற அந்த களம், அந்த களம் சம்பந்தப்பட்ட சட்டங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் சட்ட சிக்கல்கள் வரும்பொழுது எளிதாக வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், தவறுகள் செய்யாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயமே. அப்போ நீங்கள் அதை சட்டங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சினிம் ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன். உங்களுக்கு சினிம் ஃபீல்டில் இப்போ வந்து நிறைய மிருகங்களை வைத்து படம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? அதை மாதிரி எடுக்கிறதுக்கு என்னென்ன பர்மிஷன் வாங்கணும், எப்படியெல்லாம் வந்து ப அந்த மிருகங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை பற்றிய சட்டங்கள், அதை சம்பந்தப்பட்ட வழக்கை நடத்துகின்ற வழக்கறிஞர்களை பார்த்து நீங்கள் பேசி அதோடைய கன்சல்டேஷன் வாங்கி பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. சப்போஸ் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டீர்கள் அப்படின்னு வைங்களேன், வழக்கு பதிவு செய்வது என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த வழக்கு ஃபைனல் வரைக்கும் போகணும் அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஆகும். ஸோ அப்படி நிறைய வருடங்கள் ஆகும் பொழுது அவ்வளோ நாள் நீங்கள் அலையணும், திரியணும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால் நண்பர்களை பொறுத்தவரையில் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறை சம்பந்தப்பட்ட அடிப்படை சட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பொது சட்டமாக நம்ம வந்து இந்த கிரிமினல் வழக்கு, சிவில் வழக்குகள் அதெல்லாம் வந்து அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய நண்பர்கள் எங்கள் பகுதியில் பெருங்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளை வந்து பைக் ஓட்ட வைக்கிறாங்க, கார் ஓட்ட வைக்கிறாங்க. சில ஊரில் நான் பார்த்துருக்கேன் டிராக்டரே ஓட்டுற சூழ்நிலை. இதெல்லாம் வந்து சாகசம் அல்ல. சட்டப்படி பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க லைசன்ஸ் வாங்க முடியாது. அதே போல் சட்டப்படி பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க வண்டி ஓட்டக்கூடாது. வண்டி ஓட்டி பிரச்சனை இல்லைன்னா அது வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் அப்படி ஏதாவது ஒரு நிகழ்வு, தீயினா சுட போகிறதில்ல, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் அந்த குழந்தைய பிடிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக யார் மாட்டுவாங்கன்னா அந்த வண்டியோடைய ஓனர் யார், இல்லை அப்பா யார், இவங்க தான் வந்து அதற்கான பொறுப்புகள் ஆவார்கள். ஸோ அப்படி பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும், அது அவசியம் இருக்கிறது. அதனால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக படித்த பிள்ளைகள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், சார் அதெல்லாம் வரட்டும் சார் பார்த்துக்கலாம்னுவாங்க. பிரச்சனைகள் வந்த பின்பு அதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துவிடும். நிறைய பண இழப்பு, மன அமைதி கெடுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும். அதனால் தயவு செய்து நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் சம்பந்தப்பட்ட அடிப்படை சட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நிறைய புத்தகங்கள் இருக்கிறது, நிறைய அது மாதிரி பதிவுகள், எங்களை மாதிரி நிறைய வழக்கறிஞர்கள் பதிவுகள் போடுகிறார்கள், சமுதாய ஆர்வலர்கள் பதிவு போடுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். புத்தகங்கள் கிடைக்கும்போது எடுத்து டைம் கிடைக்கும் போது படிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான மிக அதிகமான வாய்ப்புகளை இப்போது இருக்கக்கூடிய களம் என்பது கொ கொடுத்திருக்கிறது உங்களுக்கு. அதனால் நண்பர்கள், சட்டங்கள் தெரியாது என்று சொன்னால் சட்டம் என்பது அதை ஏற்றுக்கொள்ளாது. அதே போல் சட்டங்கள் தெரிந்து கொள்வது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயமாக தரும். அதனால் நிறைய எங்கள் யூடியூப் சேனல் மட்டும் நான் சொல்ல மாட்டேன், நிறைய நண்பர்கள் வெவ்வேறு விதமாக நிறைய யூடியூப் சேனல் நிறைய விஷயங்களை பதிவிடுகிறார்கள். அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு சட்டங்களை தெரிந்து கொள்வது, சட்டங்களை தெரிந்து அதை புரிந்து கொள்வது என்பது ரொம்ப அவசியமான விஷயம். நண்பர்களே, மீண்டும் அடுத்த சட்டம் என்ன சொல்கிறது என்ற பதிப்பில் சந்திக்கலாம். ஏ ரமேஷ் மணிகண்டன், நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர் மற்றும் வழக்கறிஞர். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.